இந்தியாவுக்கு மிக மிக பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமாக ஒன்று நடந்திருக்கு. அது என்ன, எந்த ஏரியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா semiconductor மெஷின்ஸ், அந்த மெஷின் ஏரியாவில் நடந்திருக்கு. பல கம்பெனிகள் இருக்குது. இட்டாச்சி இருக்குது, அதுக்கப்புறம் KLMனு ஒன்று இருக்குது, நிறைய இந்த மாதிரி கம்பெனிகள் இருக்குது. பிராட்காம், NXP, Nikon, இந்த மாதிரி நிறையா கம்பெனிகள்லாம் வந்து semiconductor மெஷினையே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஆனால் இதில் எல்லாத்துலேயும் தனித்துவமாக நான் தான் கிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது இந்த ASML. அது வந்து என்னன்னா அட்வான்ஸ்டு semiconductor மெட்டீரியல்ஸ் லித்தோகிராஃபின்னு. இது வந்து நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கு. இவங்க தான் உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்காங்க. semiconductor சிப்பு பண்ற மெஷினை அவங்க தயாரிக்கிறாங்க. சரி, நம்ம இந்தியாவுக்கு இதுல என்ன சார் பெருமை அப்படின்னா, பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். இந்தியாவில் வந்து இந்த semiconductor பற்றிலாம் நிறைய முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டாடா பல குழுமங்கள் சேர்ந்துருக்காங்க. அது மாதிரி ஹிரானந்தானி குரூப் அவங்கெல்லாம் கூட சேர்ந்துருக்காங்க. அஸ்ஸாமில், அப்புறம் குஜராத்தில் இங்கெல்லாம் வந்து ஃபேக்ட்ரிஸ்லாம் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பல வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம குறிப்பாக எதை பற்றி பார்க்குறோம்னா, ஈல்டு என்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. YESS அப்படிங்க. எஸ் பேங்க்கும் கிடையாது, அதை சார்ந்தது இல்லை, இது தனி கம்பெனி, பிரைவேட் கம்பெனி. இந்த கம்பெனியினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்குன்னா ஃபெர்மாண்ட், கலிஃபோர்னியா, அமெரிக்கா, அங்கே இருக்கு. இதனுடைய சேர்மன் அப்புறம் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தலைவராக இருக்கிற வந்து ரமாகாந்த் அலப்பட்டி அப்படிங்கிறவர், தெலுங்கானாவை சேர்ந்தவர். ஒஸ்மானியா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கலிஃபோர்னியாவில் கேல்டெக் பல பல யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சிருக்காரு. குறிப்பாக இவருடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட எலக்ட்ரானிக் சிப்ஸு, semiconductor சிப்ஸு இதெல்லாம் சார்ந்த பேட்டன்ட்டை வாங்கி வச்சிருக்காரு அவர். அது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கப்படும். அதனுடைய ஆஃபீஸ் வந்து இந்தியாவில் இருக்கு. அது எங்கே இருக்குங்கிறத பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போ இவங்க என்ன பெரிய இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க, ஒரு ஃபெதர் இன் the gap அப்படின்னு சொல்லுவாங்க, another feather in the cap அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தமிழில். அதுனா மிக அதிக அளவில் பெருமை சேர்க்கக்கூடிய விதமாக ஒரு அதிசயத்தக்க விதத்துல ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த semiconductor சிப்ஸ், அதாவது எலக்ட்ரானிக் சிப்ஸ் பண்றாங்க இல்லையா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான சிப்ஸ் மோஸ்ட்லி அதெல்லாம், அந்த சிப்பை வந்து ஒரு மெஷின் செய்யும். அந்த மெஷின்ல பல மெஷின்கள் கூட்டு முயற்சியாக தான் அது செய்யும், மேனுஃபேக்சரிங் செய்யும். அந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு பர்டிகுலர் மெஷின், அது வந்து ரொம்ப இன்றியமையாத மெஷின் அப்படிங்கிறது. அந்த மெஷினை இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங் செஞ்சு ஒரு பன்னாட்டு நிறுவனத்துக்கு வித்துருக்காங்க. முதல் முதல்ல அந்த மேனுஃபேக்சரிங் semiconductor மேனுஃபேக்சரிங் மிஷினுக்கு அதுல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பார்ட் மெஷினாக இருக்கக்கூடியதை இங்க இருந்து செஞ்சு, இந்தியாவில இருந்து செஞ்சு மேனுஃபேக்சர் பண்ணி ஃபர்ஸ்ட், வெரி ஃபர்ஸ்ட் டைம், அதுதான் வந்து இப்போ பெரிய நியூஸ், பெருமைப்படக்கூடிய நியூஸ் அப்படின்னு. இது வந்து அவங்க எந்த கம்பெனிக்கு வித்திருக்காங்க, எந்த நாட்டுக்கு வித்திருக்காங்கிறதெல்லாம் சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. இவங்க செஞ்சிருக்கிற மெஷினுடைய பேசிக் அதனுடைய பேர், அதனுடைய ஃபங்க்ஷன் எப்படி அப்படின்னா, வெரோதர்ம் ஃபார்மிக் ஆசிட் ரீஃப்ளோ டூல் அப்படிங்கிறது அந்த மெஷின். சரி, இது எங்கே சார் உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மைக்ரோ சிப்ஸ், ஆர்டிஃபிஷியல் சிப்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களே, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி இந்த எலக்ட்ரானிக் வேஃபர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிறைய பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும். அந்த வேஃபர்ஸை வந்து முப்பரிமாணத்தில் ஸ்டாக் பண்ணுவாங்க. ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு அதனுடைய திறனை மிகப்பெரிய அளவில் அதிகரிப்பாங்க. அந்த வேலையை இந்த மிஷின் செய்ய போகுது. புரிஞ்சுதுங்களா? ஸோ அதை வந்து இவங்க முப்பரிமாணமான ஒரு அடுக்கு, அதில் வந்து அந்த வேஃபர் அப்படின்னா எலக்ட்ரானிக் semiconductor வேஃபர் அப்படின்னு அதை வச்சு ஸ்டாக் பண்ணும். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல பலவிதமான அப்ளிகேஷன்ஸ் இருக்குது இந்த மிஷினுக்கு. அதுக்கப்புறமா முக்கியமாக என்ன அப்படின்னா, மெமரியை வந்து இந்த மாதிரி ஸ்டாக்கிங் 3D ஸ்டாக்கிங்கில் வந்து பன்மடங்கு அதிகரிக்கும். பன்மடங்குன்னா பல்லாயிரக்கணக்கான மடங்கு அதிகரிக்கும். எல்லாம் டெராபைட்ஸுக்கு மேலே அந்த மாதிரி மெமரி வந்து வந்துடும் அதுக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இதே இதில் வந்து ஆர்டிஃபிஷியல், அதாவது செயற்கை நுண்ணறிவு ஒரு பக்கம் இருக்கும், அதுக்கு தேவையானது மெமரி இருக்கும். அதுக்கப்புறம் லாஜிக் ஸ்ட்ரிப், அதாவது சிந்திக்கக்கூடிய ஒரு இது, அதன் மூலமாக சிந்திக்கிறதுனா என்ன, ஏற்கனவே இருக்கிற டேட்டா தான். அந்த டேட்டாவெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா எல்லாத்தையும் எடுத்து அலசி பார்த்து, இது இந்த கேள்வி இவர் கேட்டிருக்காங்க, அதுக்கு இந்த டேட்டாலேருந்து இதெல்லாத்தையும் எடுத்து கோர்வையா கொடுத்து செய்யணும். அது லாஜிக். அந்த லாஜிக்கல் அப்ளிகேஷன் இருக்குங்களா, அதை இந்த மெஷின் செய்யும். ஸோ இந்த எஸ் அப்படிங்கிற கம்பெனி, ஈல்டு என்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற கம்பெனி இதை முதல் முறையாக மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியாவிலிருந்து முதல் முதல் ஒரு மெஷினாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் இது யாரும் செய்யலை, இந்தியாவிலிருந்து யாரும் செய்யலை. அதுதான் முக்கியமான செய்தி நமக்கு. சரி, இதில் வந்து முக்கியமான விஷயத்தை எதை பற்றி சொல்கிறாங்கன்னா, ஹை பேண்ட் வித் மெமரி. ஒரு மெமரி இருக்குன்னா டக்குன்னு ஏதோ போனோம் வந்து அந்த மாதிரி இல்லை, பேண்ட் வித் இருக்கும். வந்து நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா நான் கொஞ்சம் அப்படியே சில சமயம் வந்து என்ன ஆகுதுன்னா, என்னுடைய மெமரியில் ஆட்டோமேட்டிக்காக வருது. அது என்னன்னா, ஒரு விஷயத்தை பற்றி இருக்கும்போது அப்படியே அது கனெக்ட் ஆகி அப்படியே பிரான்ச் பண்ணி, ஓ இந்த விஷயம் இருக்கு அந்த விஷயம் இருக்கு அப்படின்னு தோணுது இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்க்குது. அது கால்டு பேண்ட் மெமரி. பேண்ட் வித் வந்து லார்ஜர் பேண்ட் வித் மெமரின்னு அந்த கனெக்டிங் அந்த மாதிரி ஒரு இது வந்து நான் ஒரு சிம்பிள் டேர்மில் சொல்கிறேன். உடனே அதுக்காக இப்போ சப்ஜெக்டை பற்றி தெரியும் சார் நீங்கள் சொன்னது இது தப்பு அந்த மாதிரி சொல்லலாம். இது ஏதோ சாதாரணமாக ஒரு புரிதலுக்காக சொல்கிறது தான். அந்த மாதிரி இருக்கிறது அந்த பேண்ட் வித் மெமரி. அது எதுக்கு முக்கியமாக தேவைப்படுதுன்னா, இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு அந்த பேண்ட் வித் மெமரி எவ்வளவு அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதனுடைய செயற்கை நுண்ணறிவினுடைய திறன் அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் முக்கியமான செய்தி. ஸோ இது இருக்குங்க. இதுக்கெல்லாம் இந்த இப்போ பார்த்தோம் இல்லையா, வெரோதர்ம் ஃபார்மிக் ஆசிட் ரீஃப்ளோ டூல் அப்படிங்கிற மெஷினை இந்த ஈல்டு என்ஜினியரிங் சிஸ்டம்ஸ்ங்கிற கம்பெனி தயாரித்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய சாதனை. இந்த சாதனையை யார் யாரெல்லாம் பாராட்டியிருக்காங்க? முதல்ல வந்து தமிழ்நாடு தொழில் துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள், அவர் வந்து பாராட்டியிருக்கார். தன்னுடைய எக்ஸ் தளத்தில் என்ன சொன்னார்? இது மிகப்பெரிய பெருமை மிகு தருணம், நம்பர் 1. இரண்டாவது வந்து இது வந்து குதூகலமான தருணம் எங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு அவர், ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு பட்ஜெட்ல இப்ப ரீசெண்டா இருந்த நிதி அறிக்கை, அதுல வந்து நடப்பாண்டு நிதி அறிக்கையில 500 கோடி ரூபாய் வந்து இந்த semiconductor மிஷன் அப்படின்னு நாங்க தனியா ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஆச்சு. அதை தவிர என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் வந்து தமிழக முதலமைச்சரை ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. என்ன பாராட்டு அப்படின்னா, முதல்வர் வந்து தமிழ்நாடு முதல்வர் வந்து அமெரிக்காவுக்கு ஆகஸ்ட் இறுதியிலும் செப்டம்பர் மிடில் வரைக்கும் போயிட்டு வந்தார். தொழில் ஈர்ப்புக்காக போனார். அதனுடைய வெளிப்பாடு தான், விடை தான் இந்த இது, அதனுடைய ரிசல்ட் அப்படின்னு ஒரு சொல்யூஷன் மாதிரி கிடைச்சிருக்கு இந்தியாவுக்கு. அதுல வந்து இந்த கிரெடிட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இதனுடைய பெருமை எல்லாமே அவரை சார்ந்தது, இதனுடைய இது எல்லாமே அவரை சார்ந்தது, அவர் முனைந்து எடுத்து செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி TRB ராஜா வந்து தன்னுடைய தமிழ்நாட்டின் தொழில் அமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. பெருமைக்குரிய விஷயம், அப்சல்யூட்லி நோ டவுட், நல்ல பெருமையான விஷயம். இதே மாதிரி பல செய்திகளோட, அதாவது என்ன சொல்றாருன்னா, இந்த தொடக்கம், இந்த மாதிரி ஒரு மெஷின் இந்தியாவிலேயே தயாரிச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புறது, இந்த தொடக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை, பெருமைப்பட வேண்டிய தருணம் இது. இது வந்து செல்ஃப் ரிலையன்ட், அதாவது சுயசார்பு, இந்த ஆத்ம நிர்பர், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இது வந்து இந்தியாவை வந்து செமிகண்டக்டர்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறத நமக்கு தெரிவிக்குது. இதை மாதிரி எல்லாம் யாரு சொல்லியிருக்காங்கன்னா, மெய்ட் அப்படிங்கிறது என்னுடைய MEIT அப்படின்னு அதனுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டினுடைய செக்ரட்டரி எஸ் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவரும் சொல்லியிருக்காரு. அவர் அதாவது இந்த மெய்ட் அப்படிங்கிறது என்னன்னா, Ministry of Electronics and Information Technology, அதனுடைய சுருக்கம் தான் MEIT, மெய்ட். அவர் வேற இதை பத்தி நிறைய பாராட்டு தெரிவித்து சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பட்ஜெட்ல திருப்பியும் 2024-25 மத்திய பட்ஜெட்ல வந்து எப்படி வந்து தமிழ்நாடு பட்ஜெட்ல ரூபாய் 500 கோடி இந்த semiconductor மிஷனுக்காக ஒதுக்கப்பட்டதோ, அது மாதிரி மத்திய பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கி இருக்கோம். இந்த கம்பெனியை பத்தி பெருமையா பேசிட்டு வரவேற்றுட்டு பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு இந்திய அரசும் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க மத்திய அரசுல அப்படின்னு. அது வந்து 83% போன வருஷ பட்ஜெட்டை விட அதிகமாகி கிட்டத்தட்ட 7,000 250 கோடி வரைக்கும் இந்த semiconductor மிஷனுக்காக தனியாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை தவிர மத்திய அரசு என்ன பண்றாங்கன்னா, ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு இன்சென்டிவ்ஸ்னு ஒன்று, PLI அப்படின்னு சொல்லுவாங்க, இன்சென்டிவ்ஸ், அது வந்து ஒரு 55% அதிகரிச்சிருக்கு போன வருஷத்தை விட. அதாவது 9,100 கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து நிஜமாவே ஒரு பெருமை மிகு தருணம். நான் சொன்ன மாதிரி இந்த கம்பெனி வந்து யூஎஸ்ல இருந்தாலும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மே மாதம் 2022 வந்து இந்தியாவில் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க, ஏன் வந்து தமிழக மந்திரியும் மத்திய அரசினுடைய டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியும் இதை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற சூலூர் அப்படிங்கிற இடத்துல இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிச்சு. அதை தவிர இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட ஒரு MOU sign பண்ணிருக்காங்க. முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்ற போது அதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு முனைப்பாக இதை நம்ம பார்க்கணும். மெஷின் வந்து ஒரு மிக திறமையான ஒரு முன்னெடுப்பு இந்தியாவை பொறுத்தவரைக்கும். semiconductor ஃபீல்டில் நம்ம எங்கேயோ இருக்கோம். நான் போன பல வீடியோக்கள்லேயே நான் சொல்லியிருக்கேன், இந்தியா வந்து 3வது இடத்துல திறன் மிகுந்த நாடாக விளங்குகிறது semiconductor நாலேஜை பொறுத்த வரைக்கும், அந்த டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும்ங்கிறது உலக வல்லுநர்களுடைய கணிப்பு. ஸோ அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரூவ் ஆகிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி இதனுடைய முன்னெடுப்பு இன்னும் பல பேர் 150 கோடி வரைக்கும் இப்போ கோயம்புத்தூர்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. coimbatore வந்து ஒரு ஏற்கனவே நம்ம பார்த்தோம், coimbatore வந்து டிஃபென்ஸ் காரிடார்ல வருது, மத்திய அரசின் கீழே இருக்கிற டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட். இன்னைக்கு வந்து டிஃபென்ஸ்ல எல்லாமே முக்கியமான தேவை எதுன்னா எல்லாமே எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட், எலக்ட்ரானிக் வார்ஃபேராக ஆகிவிட்டது அப்படிங்கிறத நம்ம 2-3 வீடியோல பார்த்துருக்கோம். அதனால அது என்ன ஆகும்னா, ஒரே இடத்துல இருந்து ஒரு இன்டகிரேட்டட் இண்டஸ்ட்ரியல் இதுவாக ஆகும், தொழிற்கூடங்கள் அமைக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு இடமாக, கிளஸ்டர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயிடும் coimbatore. அதனுடைய முன்னெடுப்புகள் இருக்கு. தமிழ்நாடு அரசும் இதை செஞ்சிருக்காங்க, மத்திய அரசும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கிறத பார்க்குறோம். இது நிஜமாவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருமை மிகு தருணம் அப்படிங்கிறதுனால உங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.